எங்களால் இயன்ற உதவி பள்ளிக்கத்தை நெருங்கி கொண்டு வாரம். இதே பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம் இதே.
யாழ் குளத்தனை ஆதாக்கா பாடசாலைக்கு.
ஓகே சார். இல்லை, நான் சார் தேவையாண்டா கொண்டு வந்தேன் சார்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு
இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் அந்த முதலே சொன்னாங்கல்லானே, இந்த யூடியூப் வருமானத்தால் வந்து எங்களுக்கு வந்த காசில் முதல் மாத காசில் நாங்கள் பாடசாலை படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் பாடசாலை உபகரணங்கள் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி, அப்போ அது சார்பாக நாங்கள் ஒரு சரியாக விசாரித்து ஒரு அதிபர் பள்ளி எங்களுக்கு பக்கத்தில் அதிபரோட கதைச்சா அவர் சொன்னார், நான் பள்ளிக்கூடம் மாறிட்டேன் தம்பி, இருந்தாலும் எங்களோட பள்ளிக்கூடத்துக்குள்ள உண்மையாக பிள்ளைகள் கொஞ்சம் கஷ்டமான பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்தானே இல்லாமன்னு சொல்லி கேட்டார். ஓகே, அப்போ அதால் கொப்பி படிக்கிற கொப்பிகள் இதுகள் வாங்குவோன்னு சொல்லி அவர் சொன்னேன், இல்லை தம்பி பேக்குகள் கொஞ்சம் இதாக இருக்குது, இந்த
பேக்கு எல்லாம் பிள்ளைகளுக்கு இல்லையேன்னு சொல்லி
இல்லை மற்ற இந்த கொம்பாசும் வாங்கி கொண்டு வந்து தந்தால் உதவியாக இருக்கும்னு சொல்லி கேட்டார். அப்போ அதான் நாங்கள் நேற்று இந்த பேக்கு யாழ்ப்பாணம் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்கள்
20 பிள்ளைகளுக்கு தான் இதை வாங்கியிருக்கிறோம்.
ஆமாம், அந்த பள்ளிக்கூடத்தில் மொத்தமாக 90 பிள்ளைகள் படிக்கினியாம். எங்களால் இயன்ற உதவி நாங்கள் 20 பிள்ளைகளை பாருங்கோ, எல்லாம் ஒவ்வொரு எல்லாம் ஒரே பிராண்ட் தான், பேர்கள் கொஞ்சம் கொஞ்சம் இது நல்ல பேக்குகள் எல்லாம் நல்ல பாவிக்கக்கூடிய நல்ல குவாலிட்டியான பேக் தான் வாங்கினாங்க. ஏன்னா கொடுக்குறதா இருந்தாலும் நல்லா கொடுக்கணும்.
பாருங்க, நல்ல பேக்கு எல்லாம் வாங்கியிருக்கிறோம்.
ஏன்னா நாங்களும் உண்மையாக அந்த நேரம் வந்து படிக்க கஷ்டம், நாங்கள் படிக்கிற நேரங்கள் எல்லாம் கஷ்டம், இப்படி இல்லை. அப்போ அந்த இதுகளால்
நாங்கள் படித்து முடிக்க மட்டுமே இப்படி ஒரு பேக் இல்லைண்ணா
நாங்கள் முந்தைய அந்த சின்ன துணியால் தைச்ச பேக்குகளை அதுக்குள்ள இதுக்கெல்லாம் நாங்கள் எல்லாம் கொண்டு ஓடுனாங்களே, அப்படி எல்லாம் படித்து கஷ்டப்பட்டு வந்தபடியே எங்களுக்கும் தெரியும் தானே. அப்போ நாங்கள் அதான் இந்த புத்தக பேக்கை கொடுப்போம்னா அந்த பள்ளிக்கூடத்தில் பேரை இப்போ சொல்கிறேன், நான் நேற்று சேர கட்டினா மைண்டில் மறந்துட்டேன். அதில் போய் கையில் சொல்லுவேன் தானே அந்த பள்ளிக்கூடம் என்னன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்துக்கு தான் இந்த இதை கொண்டே கொடுக்க போக போகிறோம். ஆனால் இது வந்து நாங்கள் உண்மையாக ஒரு மனது சந்தோஷமாக தான் உங்களுக்கு அதை தெரிவிக்கிறோம்.
தெரிவி.
எങ്ങനെ சந்தோஷத்தை உங்களோட நாங்கள் பகிர்றதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ. என்ன
ஓ, உண்மையாக சந்தோஷமா இருக்குது. நாங்கள் நான் வேறு என்ன அங்கே போய்
அந்த இன்றைய நாளை உண்மையாக அன்னைக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகே, அப்படி நாங்கள் எங்களால் இயன்ற அளவு ஒன்று செய்ய போகிறோம்ன்ற நினைக்க உண்மையாக பெரிய இதாக இருக்குது.
இந்த 90 புள்ளிகள்லையும் 20 புள்ளிகளை தான் அவ எடுத்து இருக்கணும். இன்னும் எத்தனை புள்ளிகள்னு சொல்லி நாங்கள் போனால் தான் தெரியும். இருந்தாலும் எங்களால் இயன்ற உதவி இவ்வளவு தானே நான்
அந்த 90க்குள்ள அதிபர் வந்து செலக்ட் பண்ணி இல்லை 20 பேர் எடுத்திருக்கார். ஓகே, அவைக்கு நாங்கள் இன்றைக்கு இந்த பொருளை கொண்டு போய் கொடுப்போம்.
கொடுப்போம். இப்போ வந்து பாருங்க, உண்மையாகவே ஒரு என்னன்னு சொல்கிறது, பேரம் என்ன ஒவ்வொரு ஓரளவு பாருங்க.
நல்ல பாரமானவன்.
இந்த தூக்கி பாருங்க, சூப்பராக இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஓகே, நாங்கள் இனிமேல் இதுகளை அடுக்கி போட்டு கொண்டு செல்லுவோம் என்ன.
ஓ, நாங்கள் அதிபருக்கு ஒரு டெலிஃபோன் எடுக்கணும், வரும்போது ஆட்டோ வழிக்கிடைக்க எடுப்போம். எடுத்து சொல்லி போட்டு போனோம்டா சரி. நாங்கள் டைம் சொல்லல, ஒரு குறிப்பிட்ட டைம் சொன்னாங்க, 9க்கும் 10 மணிக்கு இடையில வாரம்னு சொல்லி. ஓகே,
ஓகே, உங்களுக்கு இது பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்கள் உண்மையாக எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் இன்னும் பண்ணுங்க. பண்ண பண்ண நாங்களும் எங்களால் இயன்ற, ஓகே, எங்களால் இயன்ற எங்களால் கொடுக்கக்கூடியதை நாங்கள் கொடுப்போம். நீங்கள் சப்போர்ட் பண்ணி எங்களோட வீடியோ ஷேர் பண்ணி இதண்டுங்கோ என்ன.
கண்டிப்பா நீங்கள் இதனுங்க. நாங்களும் யார் மூலமும் இல்லை, இது எங்கள் மூலம் நாங்க போடுற என்னன்னு சொல்றது, வீடியோ மூலம் தானே எல்லாம் நாங்களே.
நாங்கள் எங்களால் யூடியூப்பால் வந்து உண்மையாக கஷ்டப்பட்டு எங்களுக்கும் தேவைகள் கணக்காக இருக்குது.
இருந்தாலும்
இருந்தாலும் நாங்கள் அந்த
இது மட்டும் இல்லை, எங்களுக்கு நீங்கள் தார சப்போர்ட்லேயே நாங்கள் இன்னும் செய்யக்கூடிய இதெல்லாம் உங்களோட கையில தான் இருக்குது. எங்களோட கையில ஒன்றும் இல்லை, எல்லாமே மக்களாகிய உங்களோட கையில தான் இருக்குது. இன்னும் இன்னும் நாங்கள் அதுக்காக நீங்கள் தர வேணும் இல்லை, நீங்கள் எங்களை கொஞ்சம் உயர்த்தி விட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்படி இப்படி
எங்களை வீடியோ ஷேர் பண்ணி ஆக்களுக்கு சொல்லி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்றால்
எங்களுக்கு அதே பெரிய ஒரு நன்றி.
இப்போ நல்ல உதவி எல்லாம் சப்போர்ட் பண்ணி எத்தனை பேர் எல்லாம்
பண்றீங்கள், டெய்லி பார்க்குற உறவினர்கள் எல்லாம் இருக்கிறீங்கள். இருந்தாலும் பார்க்குற அனைத்து உள்ளங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே. நாங்கள் இப்போ பார்த்தால் அந்த குடத்தனை மணக்காட்டு சந்தி, அந்த சந்தி அடிக்கு வந்துட்டோம். பள்ளிக்கத்தை நெருங்கி கொண்டு வாரம். இன்னொரு கொஞ்ச தூரத்தில் பள்ளிக்கம் வந்துடும். அதில் போய் அந்த பள்ளிக்கத்து வாசல், அதான் பள்ளிக்கம் நினைக்கிறேன். அதில் போய் சேருக்கு அடிப்போம் டெலிஃபோன். பள்ளிக்கத்தை நெருங்கிட்டோம் பாருங்க. பள்ளிக்கூடம் இதுதான். இது குடத்தனை அரசினர் தமிழ் கலைவன் பாடசாலை. இதே பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம் இதே. ஓகே ஓகே ஓகே, வரேன். புஷ் பண்ணு சார், வரேன். புஷ் பண்ணு.
அப்படியா?
இதுதான் பாடசாலை, பார்த்தீங்களா?
பிள்ளைகளுக்கு அல்லவா?
அட இவர் அங்கே சயின்ஸ் படிப்பிக்கிறவர் என்ன? வரலாறு. Okay okay.
குடத்தனை ஆத்தாக்கா பாடசாலைக்கு மாணவர்களின் கற்றலுக்கு ஊக்குவிக்கும் முகமாக கற்றல் உபகரண பொதியினை வழங்குவதற்காக சரவணன்
ஆமாம்,
திரு சரவணன் அவர்கள் எமது பாடசாலை தொடர்பு கொண்டு வசதி குறைந்த 20 மாணவர்களுக்கான புத்தக பைகளும் கணித உபகரண பொதியும் வழங்குவதற்கு இங்கு முன்வந்திருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கு பாராட்டு தெரிவித்துக் கொண்டு இந்த உபகரணங்களை உரிய மாணவர்களுக்கு இப்பொழுது வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெறும். அந்த வகையிலே முதலாவதாக எங்களது ஆசிரியர் இந்திரன் சார் அவர்களை இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு அன்பாக ஆ? ஓ, இதே பண்ணுங்க. இதில் வந்து நீங்கள்.
இல்லை, நீங்கள் கொடுங்க. சார், நீங்கள் கொடுங்க. கொடுங்க சார். அப்படி ஓகே, பிரச்சனை இல்லை, கொடுங்க.
தெரியாது.
இல்லை, அது ஓகே.
எவ்வளோ பில் முடிஞ்சது?
நான் சொல்கிறேன் சார். அது ஓகே சார். இல்லை, நான் சார் தேவையாண்டா கொண்டு வந்தேன் சார் அது. ஆமாம், ஓகே. இல்லை, நீங்கள் முடிச்சிருங்க சொல்லி. நன்றி சொல்லி முடிச்சிருவோம்.
எவ்வளவு?
எமது பாடசாலைக்கு மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள மாணவர்களுக்கு என்று சொல்லி 47,000 ரூபா பெறுமதியான பொருட்களை சரவணன் அவர்கள் வழங்கியுள்ளார். எமது பாடசாலையின் அதிபர் அவரோட தொடர்பு, சரவணன் அவர்கள் பாடசாலையின் அதிபருடன் தொடர்பு கொண்டு கேட்டபோது எமது மாணவர்களுக்கு ஒரு 47,000 ரூபாய் பெறுமதியான பொருட்களை வழங்கியுள்ளார். அந்த வகையில் அவர்களுக்கு நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நமக்கு பல்வேறு உதவிகள் தேவைப்படும். அந்த வகையில் உதவிகள் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாடசாலையில் போய் எங்களை உபகரணமாக கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் அங்கே வச்சு வந்து வீடியோ வடிவாக தொடர முடியலைன்னா அங்கே வேறு ஒரு மீட்டிங் நடக்கிற ஆயத்தமாக இருந்தபடியாக கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தபடியாக நாங்கள் ஓகே அதோட கொடுத்துட்டு முடிச்சிட்டு வந்துட்டோம். ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிக்க போகிறோம். நீங்கள் யாராவது எங்கள் வீடியோ புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. எல்லோருக்கும் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கோ. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஓகே, பாய்.